ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் போன்ற மருத்துவங்களில் வேப்ப மரம் சம்பந்தப்பட்டவை அனைத்தும் ஒரு சிறப்பு மூலிகையாக பயன்படுகிறது. வேம்பின் இலை, வேர், பட்டை, பூ மற்றும் காய் அனைத்துமே மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியமாக பயன்படுகிறது. மற்றும் வேம்பில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெயும் மருத்துவ குணம் கொண்டவை. வேப்ப மரத்தில் மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்க காரணம் வேப்ப மரத்தில் உள்ள ரசாயனங்கள் தான். அவை ஆசாடிராக்டன், நிம்மின், நிம்மிதின், குவர்செடின் போன்றவை தான். இவைதான் வேம்பின் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு தன்மைக்கு காரணமாக இருக்கிறது. முகப்பரு, சீழ் பிடித்த புண்கள் போன்றவற்றை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை வேம்பில் உள்ள சேர்மங்கள் அழித்து விடுகின்றன. அரிப்பு, படை, சிரங்கு போன்ற பூஞ்சை தொற்றுகளிலிருந்து வேம்பு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. எக்ஸிமா, சோரியாசிஸ் போன்ற வீக்கம், அரிப்பு ஆகியவற்றை குறைக்கிறது. வேம்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் தோல் செல்களை பாதுகாக்கிறது. தோல் விரைவில் முதுமை அடைவதை தடுக்கிறது. முகப்பரு ஏற்படும் போது பாக்டீரியா பெருகி வீக்கம் மற்றும் சீழ் உருவாகும். இதற்கு வேப்ப எண்ணெயும் சிறிது தேங்காய் எண்ணெயும் வந்து தடவினால் பாக்டீரியா குறையும், வீக்கம் குறையும். மேலும் முகத்தில் வடுக்கள் மறையும். வேப்பம் இலையை அரைத்து குளித்தாலும் சொறி சிரங்கு, தடிப்பு போன்றவை குறையும். தோல் நோய்களிலிருந்து வேம்பின் இன்ஃப்ளமேட்டரி தன்மை மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. காயங்கள் மற்றும் புண்கள் ஏற்பட்டால் அதன் மீது வேப்பம் இலையை அரைத்து தடவலாம் அல்லது வேப்பம் எண்ணெயை தடவி வரலாம். இதன் மூலம் புண்கள் ஆறும், தோல் நோய்கள் மறையும் மற்றும் தழும்புகளும் மறையும். வேப்பிலை கஷாயம் குடிப்பது அல்லது வேப்பம்பூ ரசம் வைத்து குடிப்பது போன்ற பழக்கத்தினால் உடம்பில் உள்ள இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வேப்பிலையை போட்டு கிராமப்புறங்களில் குளிக்கும் பழக்கம் இன்றளவும் உள்ளது. இதனை பயன்படுத்துவதன் மூலம் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் பெற எனது சேனலை சப்போர்ட் செய்யவும்.